வணக்கங்க. நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் பார்க்க போகிறோம். குழந்தை பருவம் அல்லது இளைஞர்கள் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய புள்ள பையன், அவங்கள இண்டிவிஜுவலாக வாழ்றதுக்கு விடுறதா இல்லை அவங்களுக்கு பெற்றோர்களோட உதவி தேவைப்படுமா? ஸோ இங்கே என்னென்னா, எல்லாரும் நாம் லாஜிக்காக யோசிக்கிறது என்னென்னா, குழந்தைகளை கல்வி கற்றுக் கொடுக்குற வரைக்கும் அவங்கள பேரண்ட்ஸோட சூழ்நிலைகளை வளர்த்து படித்து முடிச்சாச்சுன்னா, அதாவது படிக்க போகிறதும் கூட அவங்க என்ன சூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு வாய்ப்புகளை கொடுத்து டிபெண்டன்சி இல்லாமல் அவங்களோட சுய சார்பில் குழந்தைகளை வளர்த்துறது அப்படிங்கிறது நடைமுறைக்கு கரெக்டு. ஆனால் சில குழந்தைகள் வந்து தவறாக மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அல்லது கத் ஒரு விஷயத்தை சரியாக பண்ண தெரியாமல் அவங்களா ஒன்று ட்ரை பண்ணி அதில் ஏமாந்து தோல்வியாகி அப்புறம் பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்குறாங்க. அப்போ பேரண்ட்ஸ் வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, அடடா நம்ம குழந்தைய ஆரம்பத்துலேருந்தே நம்ம போக்கில் கொண்டு போயிருந்தா இந்த குழந்தைகளை நம்ம கரெக்டாக கொண்டு போயிருக்கலாமே, நம்ம குழந்தையோட முடிவுக்கிட்டு வீணாக போச்சே அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்போ ரெண்டாவது, ஒரு சில குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக படிக்கிறது, செட்டில் ஆகிறது எல்லாமே அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டிலேயே வந்துடுவாங்க. அப்பப்போ பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு பயமும் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த இண்டிவிஜுவாலிட்டி கொண்டு போவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு என்ன தோ அந்த காலகட்டத்தில் என்ன தோணும் அப்படின்னா, நம்ம பசங்க பரவாயில்ல, அவங்க தன்னோட சுய முயற்சியில் ஜெயிச்சிட்டாங்க, நம்மளுடைய கடும் கடுமையான நடவடிக்கை இருந்திருக்க கூடாது அப்படின்னு தோணும். அப்போ எங்களுக்கு இந்த இந்த இடத்துல நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்து இந்த குழந்தைக்கு நாம சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும், நம்மளோட போக்கில் வளர்த்தணுமா, இல்லை குழந்தையுடைய அவங்களோட முடிவுகளுக்கு அவங்களோட படிக்கணும், அவங்களோட கல்யாணம் எல்லாமே அவங்களோட சுய முடிவுக்கு விடலாமா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பாடத்திலேயே பார்க்க போறோம். பிள்ளையா இருந்தா இருந்தாலும் சரி, பையனா இருந்தாலும் சரி, இந்த உங்களோட அவங்களோட ஜாதகத்துல, இந்த குழந்தையோட ஜாதகத்துல ஆண் குழந்தையா இருந்தா குரு, பெண் குழந்தையா இருந்தா சுக்கிரன், இந்த இடத்துல யாருக்கெல்லாம் சனி கேது இந்த காம்பினேஷன்ஸ் வருதோ, இதோட அடிஷனலா சந்திரன், வெறும் தனித்த சந்திரன் இல்ல, சந்திரன் சம்பந்தப்பட்ட சனி கேது, தனித்த செவ்வாய் மட்டும் இல்ல, இங்க இந்த செவ்வாயும் சந்திரனும் தனிச்சிருந்தா பிரச்சனை இல்லை, இந்த சனியோடைய கேதோடைய சம்பந்தப்பட்டுட்டால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பா பேரண்ட்ஸோட டிபெண்டன்சி வேணும். நீ இதை படிக்க வைக்கிறதா நல்லது, இதை இது மாதிரி வாழ்க்கை கொண்டு போறது தான் நல்லது அப்படின்னு அந்த குழந்தையை கைட் பண்றதா நல்லது. கைட் பண்ணாம விட்டுட்டீங்க, இந்த மாதிரி ஜாதகத்தை நீங்க கைட் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா அந்த குழந்தையுடைய ஃபியூச்சர் தவறா போறதுக்கோ அல்லது சரியா கட்டமைக்க தெரியாம திரும்ப ஒரு நாள் ரொம்ப லேட்டர் பார்ட்ல உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. அப்போ உங்களால சரியா கைட் பண்ண முடியாம போகும். ஏன்னா ஏஜ் ஆயிருக்கும், சூழ்நிலைகள் முடிஞ்சிருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் பிரயோஜனம் இல்லை. டென்த்தில் ப்ளஸ் டூவில் ஒரு இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வயசுக்குள்ள தீர்மானிக்கிற விஷயத்தை விட்டுட்டு முப்பது வயசுல வந்து இந்த குழந்தைய நாம மாத்தி இருக்கணும், அன்னைக்கே ட்ரை பண்ணிருக்கலாம்னு நினைச்சு பிரயோஜனம் இல்லை. இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். குருவுக்கும் சுக்கிரனுக்கும் சனி கேது சந்திரன் செவ்வாயினுடைய தொடர்புகள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பேரண்ட்ஸ் தான் அந்த குழந்தைகளை வழிநடத்த வேண்டும். சரி, அடுத்தது அது எந்த லக்கணமா இருந்தாலும் சரிங்க சார், அது பையனோட ஜாதகமா இருந்தாலும் சரி, பொண்ணோட ஜாதகமா இருந்தாலும் சரி, எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்தை சனி பார்த்திருக்க கூடாது. அந்த லக்கணத்தை இப்ப பாத்தீங்கன்னா சனி லக்கணத்தை பார்க்கிறாரு, மூணாம் பார்வையாவும் பத்தாம் பார்வையாவும் பார்க்கிறாரு. அதே மாதிரி லக்கணத்தில் கேது தொடர்பு கொள்ளக்கூடாது. லக்கணாதிபதி உதாரணத்துக்கு இப்ப இந்த லக்கணம்னு வச்சுக்கோங்க, லக்கணாதிபதி சனி எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடாது. லக்கணாதிபதி சனி எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடாது. லக்கணத்தை சனி பார்க்கக்கூடாது. லக்கணத்தில் கேது இருக்கக்கூடாது. லக்கணத்தோடு சனி தொடர்பு கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும், அல்லது லக்கணாதிபதி நாலு எட்டு பனி, உதாரணத்துக்கு இந்த லக்கணம்னு வச்சுக்கோங்க, மேச லக்கணம்னு வச்சுக்கோங்க, நாலு எட்டு பனிரெண்டில் இருந்து லக்கணத்துல கேது இருந்தாலும், லக்கணத்தை சனி பார்த்திருந்தாலும், லக்கணத்தில் சனி இருந்தாலும், இந்த மாதிரி ஜாதகர் இருந்தா நிச்சயமா அந்த குழந்தைக்கு பேரண்ட்ஸோட கட்டமைப்பு நிச்சயமாக வேணும். அப்போ லக்கணம், லக்கணாதிபதி கெட்ட பாவங்களில் சனி கேது போன்ற தீய கிரகங்களோட தொடர்புல இருந்தா பேரண்ட்ஸோட கைடன்ஸ்ல வளரணும். சரி, பேரண்ட்ஸோட கைடன்ஸ் வேண்டியதே இல்லை. தேவையில்லாம பேரண்ட்ஸ் குழந்தைகளை போட்டு மண்டை உடைச்சு படிக்கிற காலத்துல, கல்யாண காலத்துல குழம்பி குழந்தைகளோட பகையாகாம இருந்துக்கணும் அப்படின்னா அந்த குழந்தையோட ஜாதகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் நாம் முக்கியமா இங்க பார்க்கணும். அதை பத்தி சொல்றேன். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரிங்க, அந்த குழந்தைக்கு டிபெண்டன்சி தேவையில்லை சார், அவங்க படிச்சு அவங்களோட சுய முயற்சியில ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற ஜாதகம் எது அப்படிங்கிற இடத்துல பார்க்கும்போது இந்த குரு சுக்கிரன் ஆண் பெண்ணுக்கு எடுத்துக்கோங்க. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு தொடர்புகள் அந்த ஜாதகத்துக்கு இருந்தாலும் அல்லது லக்கணத்தில் குரு இருந்தாலும், இப்ப லக்கணாதிபதியாக இருந்து சூரியனே இங்க லக்கணத்தில் இருந்தாலும், லக்கணத்தில் சூரியன் இருந்தாலும், லக்கணத்தை குரு பார்த்திருந்தாலும், லக்கணாதிபதி ஆட்சியாக வலுவாக இருந்தாலும், இதே மிதுன லக்கணம் லக்கணாதிபதி புதன் இங்க ஆட்சியா இருக்காரு. அப்ப லக்கணாதிபதி திரிகோணத்தில் இருந்தாலும், இந்த லக்கணத்துக்கு திரிகோணத்துல இருந்தாலும், லக்கணாதிபதி தீயர்கள் தொடர்பு இல்லாம லக்கணத்துக்கு ஒன்னஞ்சு ஒன்பதுல ஆட்சியாகவோ உச்சமாகவோ அல்லது சுப கிரகத்தோட தொடர்புகள் இருந்து இதே மாதிரி குரு சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இருந்தா அந்த குழந்தைக்கு நீங்க நிச்சயமா உங்களோட அறிவுரை, உங்களோட ஃபாலோ அப் தேவையில்லை. அந்த குழந்தைகள் தானாவே தம் வாழ்க்கையை சரியா கட்டமைச்சுக்குவாங்க. அப்ப நமக்கு ரெண்டே முடிவா, ஒரு குழந்தைய சின்ன வயசுல ஒரு ஜாதகம் பார்க்குறோம், ஒரு படிக்கிற காலத்துல பார்த்தாலும் சரி, கல்யாண பருவத்துல பார்த்தாலும் சரி, அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த குழந்தைக்கு பேரண்ட்ஸோட கைடன்ஸ் வேணுமா வேண்டாமா? கண்டிப்பா கைடன்ஸ் வேணும், நம்ம சொல்ல. பட் ஏன்னா சில நேரங்கள்ல என்ன படிக்கணும், எப்படி வேலைக்கு போகணும், யாரை கல்யாணம் பண்ணணுங்கிறது சில குழந்தைகளுக்கு சரியா சூஸ் பண்ண தெரியாது. அதுக்கு பேரண்ட்ஸோட கைடன்ஸ் கண்டிப்பாக வேணும். நான் இருபத்தஞ்சு வருடமா ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கேன். இந்த அடிப்படையில தான் ஒரு ஜாதகத்துக்கு நான் தெளிவேன், உங்க பையன் ஜெயிச்சிருவான், உங்க பொண்ணு ஜெயிச்சிருவா, உங்களோட தலையீடு வேண்டான்னு சொல்வேன். சூஸ் அவங்க என்ன பண்றாங்களோ அவங்க சாய்ஸ்ல விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி சில குழந்தைகளுக்கு பேரண்ட்ஸு நிச்சயமா உங்க கைடன்ஸ் வேணும், சரியா சூஸ் பண்ண மாட்டான், சரியா பேக் அடிச்சிருவான், நீங்க பேக் போனா இருந்து சில விஷயங்களை அவங்களுக்கு இதுதான் ரைட்டுன்னு புரிய வச்சு கொண்டு போங்கன்னு சொல்லுவோம். ஸோ ஜோதிடத்தின் வழியாக குழந்தைகளை சரியான பாதையில கொண்டு போறதுக்கு இண்டிவிஜுவலா செயல்பட விடலாமா இல்ல டிபெண்டன்சியா குழந்தைகளை கொண்டு போகலாமாங்கிறதுக்கு இந்த ரூலை அடிப்படையாக கொண்டு பார்க்கணும். இதுல இன்னும் அடிஷனலா தசாபுத்தி பார்ப்போம், பிரசன்னம் பார்ப்போம், இதெல்லாம் பார்த்து ஃபைனல் பண்ணுவோம். இந்த இதுதான் அதுக்கான வழிமுறை என்று கூறி இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம ஜோதிட முறைகள் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறோம். நாடி ஜோதிடம், ஜாமக்கோல் பிரசனம், அட்வான்ஸ்டு பராசரா, திருமண பொருத்தம், இந்த நாலு மெத்தடாலஜி நம்ம கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கான விஷயங்களை கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் எல்லாம் கொடுக்குறேன். யாருக்காவது ஜோதிடம் கற்றுக்கணும்னா அதை பயன்படுத்தி எனக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. நம்மக்கிட்ட மென்பொருளும் புத்தகங்களும் இருக்கு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.